Bigg shot ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நாம் தொடர்ந்து அறுபத்தி மூன்று நாயன்மாருடைய வாழ்க்கை வரலாறை சிந்தித்துக் கொண்டிருந்தோம். அந்த வகையில் இன்றைக்கு சடையனார், இசைஞானியார் இந்த ரெண்டு நாயன்மார்களுடைய வாழ்க்கை வரலாறை சேர்த்து சிந்திக்க இருக்கின்றோம். இவங்க ரெண்டு பேரும் வேற யாரும் கிடையாது, நமக்கெல்லாம் திருத்தொண்ட தொகையை பாடி கொடுத்த சுந்தரரினுடைய தாய் தந்தையர். இவங்க ரெண்டு பேரும் ஒரு பிள்ளையை பெற்றதன் காரணத்தினாலேயே இவங்க ரெண்டு பேரும் நாயன்மாரா மாறிடுறாங்க. ஏன்னா ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் அப்படிங்கிற மாதிரி சுந்தரரை பெற்று எடுத்து வளர்த்துறாங்க. அப்படி ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு நரசிங்க முனையரையர் வந்து அந்த சுந்தரரை வந்து பார்த்து, இந்த குழந்தை தெய்வீக குழந்தையாக மாறுவதற்கு எல்லா விதமான தகுதிகளும் இருக்கு, இந்த குழந்தையை நான் வளர்த்தி கொள்கிறேன்னு சொல்லி தத்து கேட்கிறாரு நரசிங்க முனையரையர். உடனடியாக இந்த சடையனாரும் இசைஞானியாரும் உவந்து இந்த குழந்தையை தத்து கொடுத்துறாங்க. அப்படி கொடுத்த பிறகு இவங்க ரெண்டு பேரும் தாய் தந்தையாரும் கூடவே சேர்த்து அரசனுடைய மரியாதையோடு சேர்த்து இந்த குழந்தை வந்து வளர்ந்து கொண்டே இருக்குது. சுந்தரர் வேற யாரும் இல்லை, சிவபெருமானினுடைய ஒரு அம்சமாக இந்த பூலோகத்திற்கு வந்தவர். அப்படி வந்தவருக்கு எல்லா விதமான சௌகரியங்களையும் ஏற்படுத்தி கொடுத்தவர் நரசிங்க முனையரையர். சிவபெருமானையே தன்னுடைய வயிற்றில் சுமந்து பெற்று எடுத்தவர் இந்த சடையனாரும் இசைஞானியாரும். இப்படி இருக்கிற போது இந்த சடையனாரும் இசைஞானியாரும் இந்த குழந்தையை அற்புதமாக வளர்த்தி இந்த குழந்தைக்கு திருமணம் செய்து வைக்கிறாங்க. அப்படி திருமண நாள் என்று இந்த குழந்தையை வந்து எம்பெருமான் ஆட்கொண்டு இவர் யார் என்பதை உணர்த்திடுறாரு. உணர்த்திய பிறகு வாழ்க்கையிலே சிவபெருமானை வழிபடுவதை தவிர வேறு ஒன்றும் அறியாதான், சிவபெருமானுக்கு தோழனாக இருப்பவன் அப்படின்னு சொல்லி தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணம் செய்த இந்த சுந்தரனுடைய தாய் தந்தையராக இருக்கக்கூடிய இந்த சடையனாரும் இசைஞானியாரும் சுந்தரரோடு சேர்ந்து சிவதொண்டு செய்து சுந்தரர் எப்படி வந்து சிவ பதவி அடைகிறாரோ அதே போல இவர்கள் இருவருமே சேர்ந்து சிவ பதவி அடைந்து அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வரிசையில் இவர்கள் இருவரும் ஒரு நாயன்மாராக மாற்றப்பட்டிருக்கின்றனர். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.